சமூக வலைத்தளங்களில் தவறான தகவல்கள் பரப்பப்படும் காலகட்டங்களிலும் உண்மை நிலவரத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டியது ஊடகங்களின் கடமை என குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். ஹைதராபாத்தில் நடைபெற்ற ஊடக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் இலக்கை எட்டுவதில் ஊடகங்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தலைசிறந்த நிறுவனங்கள் முதலீடுகளால் மட்டுமல்ல, ஒற்றுமை, அர்ப்பணிப்பு ஆகியவற்றாலும் அவை நிர்மாணிக்கப்படுகின்றன எனவும் சி பி ராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டார். நூறு சதவிகிதம் மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக்கை பயன்பாட்டை உறுதி செய்யுமாறு பிளாஸ்டிக் தொழிற்சாலைகளுக்கு மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், உலகளவில் நீடித்த மற்றும் நிலையான பிளாஸ்டிக் பொருட்களை உற்பத்தி செய்யும் நாடாக உருவெடுத்துள்ள திறன் இந்தியாவிடம் இருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். பசுமை சுற்றுச்சூழலுக்கான இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க முயற்சிகளை பயன்படுத்தி இந்த இலக்கை எட்ட வேண்டும் எனவும் பியூஷ் கோயல் வலியுறுத்தினார். வடக்கு மண்டல கவுன்சிலின் முப்பத்தி இரண்டாவது கூட்டம் மத்திய உள்துறை அமைச்சர் வடக்கு மண்டல கவுன்சிலின் முப்பத்தி இரண்டாவது கூட்டம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் இன்று நடைபெறவுள்ளது. ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் இன்று நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல பிரதேச முதலமைச்சர்கள், தில்லி, ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின் பிரிவு பதினைந்து முதல் இருபதின் கீழ் வடக்கு மண்டல கவுன்சில் உட்பட ஐந்து மண்டல கவுன்சில்கள் நிறுவப்பட்டன. இந்த கவுன்சிலுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் தலைவராகவும் ஹரியானா முதலமைச்சர் துணைத் தலைவராகவும் உள்ளனர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இன்று நடைபெறவுள்ள துபாய் விமான கண்காட்சியில் இந்தியா தனது முழு பாதுகாப்பு வலிமையை வெளிப்படுத்துவதற்காக பங்கேற்க உள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் இந்த துபாய் விமான கண்காட்சியில் முக்கிய சர்வதேச விண்வெளி நிறுவனங்கள் உட்பட நூற்று ஐம்பது நாடுகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்கள் மற்றும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழில் வல்லுநர்கள் பங்கேற்றனர். இந்நிலையில் இரண்டு நாள் விமான கண்காட்சியில் இந்திய குழுவிற்கு பாதுகாப்பு இணையமைச்சர் சஞ்சய் சேத் தலைமை தாங்குகிறார். ஐரோப்பாவிற்கு செல்ல முயன்ற அகதிகளையும் குடியேறிகளையும் ஏற்றிச் சென்ற இரண்டு படகுகள் கவிழ்ந்ததில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். வங்கதேசம், எகிப்து, சூடான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த தொன்னூறு பேர் லிபியாவில் இருந்து இரண்டு படகுகளில் ஐரோப்பிய நாடுகளுக்குள் சட்டவிரோத ஐரோப்பிய நாடுகளுக்குள் சட்டவிரோத அகதிகளாக நுழையும் பயணத்தை மேற்கொண்டனர். அகதிகள் பயணித்த படகுகளில் ஒன்று லிபியாவின் அல்கான்ஸ் நகர் அருகே சென்றபோது திடீரென கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் படகில் பயணித்த நான்கு பேர் உயிரிழந்தனர். மேலும் மற்றொரு படகில் எட்டு குழந்தைகள் உட்பட அறுபத்து ஒன்பது பேரில் நிலை குறித்த எந்த தகவலும் வெளியாகவில்லை. மோதல் மற்றும் வறுமையில் இருந்து ஐரோப்பாவிற்கு தப்பிச் செல்லும் அகதிகளுக்காக லிபியா ஒரு முக்கிய போக்குவரத்து பாதையாக மாறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சர்ச்சைக்குரிய தென்சீன கடலில் சீன ராணுவம் தனது போர் விமானங்களுடன் முதல் முறையாக குண்டுவீச்சு விமான உருவாக்க ரோந்து பணியை மேற்கொண்டது. அமெரிக்கா மற்றும் ஜப்பானுடன் இணைந்து பிலிப்பைன்ஸ் கடற்படை கூட்டு ரோந்து பணிகளை மேற்கொண்டதற்கு பதிலடியாக இந்த நடவடிக்கையை சீனா மேற்கொண்டுள்ளது. முக்கிய சர்வதேச வர்த்தக பாதைகளாக கூறப்படும் தென்சீன கடலின் பெரும்பகுதியை உரிமை கோரும் சீனா Philippines, Vietnam, Malaysia, Brunei மற்றும் தைவான் ஆகிய நாடுகளுடன் நீண்ட காலமாக கடல்சார் தகராறில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஜிடி ஓபன் இன்டோர் சர்வதேச வில்வித்தை போட்டியில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளது. லக்சம்பர்க்கின் ட்ரார்சனில் நடைபெற்ற ஜிடி ஓபன் இன்டோர் சர்வதேச வில்வித்தை போட்டியில் ஆண்கள் காம்பவுண்ட் பிரிவில் இந்திய வில்வித்தை வீரர் குஷால் தலால் தங்கம் வென்றார். உலகின் முன்னணி வீரரான அமெரிக்காவின் ஸ்டீபன் ஹான்சனை வீழ்த்தி குஷால் முதலிடம் பிடித்தார். இதேபோன்று இருபத்தோரு வயதுக்குட்பட்ட ஆண்கள் காம்பவுண்ட் பிரிவில் இந்தியாவின் கணேஷ் மணிரத்னம் திரும்பவும் வெண்கலப் பதக்கத்தை வென்றார். கோவா மாநிலம் பனாஜியில் நடைபெற்று வரும் ஃபிடே உலகக்கோப்பை செஸ் தொடரில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் அர்ஜுன் எரிகேசி காலிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்தொடரின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இரண்டாவது ஆட்டத்தில் கிராண்ட் மாஸ்டர் அர்ஜுன் எரிகேசி தமது அதிரடி ஆட்டத்தால் அமெரிக்காவின் லெபோன் ஆரோனியனை வீழ்த்தினார். இதைத் தொடர்ந்து இன்று நடைபெறும் காலிறுதிச் சுற்று ஆட்டத்தில் சீனாவின் ஜி எம் வெய்யை எரிகேசி எதிர்கொள்கிறார். அதே நேரத்தில் ஐந்தாவது சுற்று டை பிரேக்கர் ஆட்டங்களில் மெக்சிகோவின் ஜோஸ் மார்டினஸ் அல்கான்ட்ராவிடம் இந்தியாவின் ஹரிகிருஷ்ணா தோல்வியடைந்தார். நொய்டாவில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை குத்துச்சண்டைக்கான இறுதிப் போட்டியின் முதல் நாளில் இந்தியாவின் நான்கு குத்துச்சண்டை வீரர்களும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். பெண்கள் நாற்பத்தி எட்டு கிலோ மற்றும் ஐம்பத்தி எட்டு கிலோ எடை பிரிவுகளில் மினாஷி மற்றும் பிரீத்தி இருவரும் காலிறுதி சுற்றில் கஜகஸ்தானின் போலாட் அக்போடா மற்றும் உஸ்பெகிஸ்தானின் உகத்மோவா நிகினாவை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றனர். இதேபோல ஆண்கள் எண்பது கிலோ மற்றும் தொன்னூறு கிலோ எடைப்பிரிவுகளில் இந்தியாவின் அங்குஷ் ஜப்பானின் பகாயா கோவையும் நரேந்தர் உக்ரைனின் மமசோலிவ்